வணக்கம். இந்த பதிவு யாருக்குன்னா, கரூர்லேருந்து ஒரு தற்குறி பேசியிருக்கு, அனிதாவா. ஏம்மா உனக்கு ஒரு சோசியல் மீடியா முன்னாடி எப்படி பேசணும்னு தெரியலை? ஆ? ஆனால் எங்கள் அண்ணியார் ஒரு பொண்ணு இப்படி பேசியிருக்குன்னு நீ பேசுகிற. பப்ளிக்கில் உனக்கு எப்படி பேசணும் முதல் தெரியுதா? நீ எல்லாம் எனத்துக்குமா மீடியா முன்னாடி வர? ம்? நீ பப்ளிசிட்டி ஆவதுக்கு எங்கள் அண்ணியை வச்சு நீ முன்னேறி போகலான்னா? ம்? அவங்க வயசு இருக்கு, அவங்க அனுபவம் இருக்குமா உன் வயசு? ஆ? இதே உங்கள் செந்தில் பாலாஜி அண்ணாச்சியை இப்போ இருக்காங்கல்ல நம்ம முதலமைச்சர், இதுக்கு முன்னாடி எப்படி எல்லாம் பேசியிருக்காருன்னு தெரியுமா? அப்போ நீ எங்கே போன? ஆ? செந்தில் பாலாஜி அண்ணாவை இப்போ இவங்க மட்டும்தான் பேசுனாங்களா? ஏம்மா அரசியல் மேடைன்னு வந்தால் 4 பேர் பேசதாம்மா செய்வாங்க, 4 இது கேட்க தான் செய்வாங்க. அதுக்கு நீ பதில் கொடுக்கணுமே தவிர நீ எல்லாம் ஒரு பொண்ணான்னு கேட்ட. மாறி மாறி தாக்கி பேசுகிறது சகஜம். ஏன் முன்னாள் முதல்வர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் மேடையில் எத்தனை பேரை எப்படியெல்லாம் பேசியிருக்காங்க? அவங்களும் ஒரு பொண் தானே. அப்போ எங்கே நீ பொத்திக்கிட்டு இருந்த? இப்போ பொங்கி எழுந்து வார. இதோட எங்கள் அண்ணியாரை பேசுகிறத நிப்பாட்டிக்கியா. இதுக்கு மேலே பேசுனா நல்லா இருக்காது. ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் உன் பேரில் கேஸு கொடுத்தேன்னா எப்படி என்ன ஆகுன்னு தெரியுமா? ஆ? செந்தில் பாலாஜி அண்ணாவை பேசுனேன் பேசுனேன்னு சொல்லுதே, கட்சியில் உள்ள முதலமைச்சர் அவங்களே அமைதியாக இருக்காங்க. அவருக்கு இருக்க மரியாதை உனக்கு இல்லையாம்மா? அரசியல் மேடைன்னு வந்தால் 4 பேர் 4 இதை பேச தான் செய்வாங்க. இதில் நீ என்ன, நீ பெரிய செம்பு தூக்கி மாதிரி வந்து நிற்க? இனிமேல் உன் வீடியோ எதுவாவது இப்படி இங்கே வந்துச்சுன்னு வச்சுக்க, தற்கூரி. உனக்கு ஃபேமஸ் ஆகணும்னா வேறு ஏதாவது பண்ணிட்டு போ, மீடியாவில் போய் நின்று பேசு. சரி, முதல்ல நீ அந்த கட்சியில் இருக்குதியா? நீ உறுப்பினர் கார்டு இருக்கா உனக்கு? ஆ? என்னெல்லாமோ பேசிடுவேன் பப்ளிக்கில் பேசுனா இந்த வார்த்தைகளெல்லாம் பேசக்கூடாது. அதனால தான் கொஞ்சம் அடக்கி பேசிகிட்ருக்கேன். உன் கட்சிக்காரன்லாம் ரொம்ப இதாகிருக்கான், உனக்கு கண்ட நார் நாராக கிழிச்சிருவான் பார்த்துக்கா. இதோட இந்த வீடியோ போடியதெல்லாம் நிப்பாட்டு, சரியா? வணக்கம். எங்கள் அண்ணி யாருன்னு நினச்ச நீ? ஆ? எங்கள் சிங்கம் கேப்டனுக்கு அடுத்த வாரிசு. அது எப்படிப்பட்ட கட்சின்னு தெரியுமா உனக்கு? ஆ? அவர் கால் தூசுக்கு கூட நீ வரமாட்ட நாய், நீ இப்படி பேசிகிட்டு இருக்க.
தன்மானத்துக்காக இருந்தவர் எங்கள் கேப்டன். அவர் வழி வந்தது தான் தேமுதிக. இதே நேரம் உங்கள் இதா நீயா இருந்திருப்பி எங்கேயோ பிச்சுக்கிட்டு போயிருப்ப. இதோட நிப்பாட்டிக்க. எங்கள் தேமுதிகவையோ இல்லை எங்கள் அண்ணியாரையோ ஏதாவது தரக்குறைவாக பேசுகிறது இனிமேல் உன் வீடியோ வந்துச்சுன்னா எங்கள் நடவடிக்கையெல்லாம் இனி வேற மாதிரி இருக்கும். நீ வாழ்க்கையில் பார்த்துருக்கவே மாட்ட. ஒழுங்கு மரியாதையாக பொட்டை புள்ள மாதிரி வீட்டில் போய் அடங்கி உட்காந்துக்கா. இல்லை பொம்பளை பிள்ளை நான் நல்லா இதாக தான் இருப்பேன், பப்ளிசிட்டியில் இதாக தான் இருப்பேன்னா நல்ல விதமாக பேச கற்றுக்கிட்டு வந்து பேசு. எங்கள் அண்ணியார் பேசுனது இப்போ ரொம்ப இதுன்னு சொல்லுதியே, நீ இப்படி பப்ளிசிட்டியில் பேசுதியே, உனக்கு நல்லதாக தெரியுதா? நாயே, இனிமேல் இப்படிப்பட்ட வீடியோ போடாத, சரியா? உனக்கு இதான் லாஸ்ட்டு வார்னிங்.